Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரியே பழரசம் வீட்டிலையே எப்படி ஹெல்த்தியான முறையில் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் டேட்ஸு, அடுத்ததாக பைனாப்பிள் ஒரு சின்ன பீஸ் போதும், அடுத்ததாக முலாம்பழம், ரெண்டு வாழைப்பழம். முலாம்பழத்துக்கு பதிலாக நீங்கள் பப்பாளி பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முலாம்பழம் எடுத்திருக்கேன், நீங்கள் பப்பாளி பழம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முலாம்பழம், அடுத்ததாக பைனாப்பிள். எந்த பழமுமே அழுகல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அழுகல் எதுவும் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான நல்ல பழமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பழரசம் செய்யும்போது அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். எல்லா பழத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். எல்லாத்தையும் மாற்றியாச்சு. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணுன்னாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டால் கூட கொஞ்சம் நல்லா இதாயிரும். இங்கே பாருங்கள், திக்கான இதாக வந்து கிடச்சிட்டு. இது கூட தேவையான அளவு ஜீனி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. தேன் தேன் ஆட் பண்ணி லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி நன்னாரி சர்பத்தில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து ஆப்ஷன் தான், கலருக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கலர் பொடி வேணுன்னா கலர் பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து என்னெல்லாம் சேர்க்கணுன்னா கிரேப்ஸு, மாதுளம்பழம், க்ரீன் கிரேப்ஸ், பைனாப்பிள், ஆப்பிள், இது எல்லாம் தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் ஐஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லுன்னு தண்ணி, அவ்வளோந்தான். டேஸ்டான பழரசம் வந்து வீட்டிலையே ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.